Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கும் நம்ம வீட்டில் பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கணும், அதே மாதிரி செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கணும், வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கணும், எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் நீங்கணும் அப்படின்னா ஒரு எளிமையான விஷயம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் செய்யுங்க, குறிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அது தவிர்த்து தினமும் செய்ய முடிஞ்சால் தினமும் செய்யலாம். ரொம்ப பண கஷ்டம் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா தொடர்ந்து ஒரு பதினைந்து நாட்கள் செய்யுங்க. அந்த பதினைந்து நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையும் செய்யலாம், தினமும் செய்ய முடியாதவங்க. இதை வந்து அனைத்து மதத்தினருமே செய்யலாம். நம்ம வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வேணும், பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அனைவருமே நீங்கள் செய்யலாம். ரொம்ப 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 எளிமையான தாந்திரிக பரிகாரம், பட் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் நல்லாவே கொடுக்கும். ஸோ அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இதற்கு நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக அகல் விளக்கு இருந்தால் எடுத்துக்கோங்க. அகல் விளக்கு இல்லாத பட்சத்தில் சின்னதாக கப் எடுத்துக்கோங்க. இல்லை சின்ன பித்தளை தட்டு இருக்குது, வீட்டில் நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பிளேட்ஸ் இருக்குன்னா அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு சின்ன அகல் விளக்கு ஆல்ரெடி பயன்படுத்தியிருந்தாலும் ஓகே, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். புதியது தான் வாங்கணும் அப்படின்ற எந்த ஒரு வரைமுறையும் கிடையாது. ஸோ அகல் விளக்கில் ஒரு நார்மல் பூங்கற்பூரம், நம்ம வந்து பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய கற்பூரம் வாங்கிக்கோங்க. அந்த பூங்கற்பூரம் ஒரு கற்பூரம் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அளவு நம்முடைய விருப்பம் தான், எத்தனை வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஐந்து கிராம்பு எடுத்துக்கலாம், இல்லை மூன்று கிராம்பு எடுத்துக்கலாம். மொட்டோடு இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. க்ளோவ்ஸ் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த கிராம்பு, இது வந்து உங்களுக்கு நல்ல நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருட்களில் இந்த கிராம்பு ஒன்று ரொம்ப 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 முக்கியமான ஒரு பொருள். இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்ககிட்ட பண வரவு அதிகரிக்க தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ ஐந்து கிராம்பு இல்லை மூன்று கிராம்பு எடுத்துக்கோங்க. அதற்கு கூட ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் இல்லைனாலும் பரவாயில்ல, நார்மலாக பூங்கற்பூரம், அதாவது கற்பூரம் நம்ம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கற்பூரமும் கிராம்பு மட்டும் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் ஆப்ஷனல் தான், இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பொருட்களை ஒன்றாக அந்த அகலில் வச்சுட்டு நீங்கள் ஜஸ்ட் என்ன பண்ண போகிறீங்கன்னா, அதை அந்த கற்பூரத்தை ஏற்ற போகிறீங்க. இதை ஏற்றி முடிச்சுட்டு அதை எரிஞ்சு முடிக்கிற வரைக்குமே நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதலை சொல்ல போகிறீங்க. இப்போ கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, வீட்டில் நிறைய செல்வ வளம் பெருகணும், வருமானம் அதிகரிக்கணும், இந்த மாதிரி உங்கள் வேண்டுதலை ஒரு ஐந்துலேருந்து பத்து நிமிடம் சொல்லுங்கள், அது எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும். ஸோ இதை சமையல் அறையில் செய்யலாம், வீட்டோட ஹாலில் செய்யலாம், எந்த இடத்துல வேணால் செய்யலாம். அதே மாதிரி இதற்கு எந்தவித தீட்டும் கிடையாது. பிறப்பு தீட்டு, இறப்பு தீட்டு, மாதவிடாய் காலம் எதுவாக இருந்தாலும் இதை நீங்கள் செய்யலாம். அடுத்து அசைவம் சாப்பிட்டு செய்யலாமா, நான்வெஜ் சாப்பிட்டு செய்யலாமான்ற ஒரு டவுட் இருக்கும், அதுவும் நீங்கள் செய்யலாம். ஏன்னா இதற்கு எந்தவித பூஜை மந்திரம் எதுவுமே கிடையாது. நீங்கள் இதை மட்டும் நீங்கள் எரித்து முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து மைல்டாக ஒரு புகை வரும். ஸோ ரொம்ப மெலீஸாக தான் வரும். அந்த நறுமணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லாயிருக்கும். ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா, பகல் நேரத்தில் செய்யும் பட்சத்தில் வீட்டோட கதவுகளுக்கு பின்னாடி போய் காமிங்க. ஸோ அப்படியே தொட்டிங்கன்னா சுடும். அதனால் ஏதாச்சும் அடியில் தட்டு வச்சுக்கோங்க. இல்லைனா வந்து நீங்கள் தூபக்கால், சாம்பிராணி தூபக்கால், கற்பூர ஆரத்தி இருக்கக்கூடிய அந்த தட்டு எதுவாக இருந்தாலும் சரி, அது மேலே வச்சுட்டு இதை நீங்கள் செய்யுங்க. அப்போ நீங்கள் தொடும்பொழுது சுடாது. ஸோ எல்லா கதவுகளுக்கு பின்னாடியும் எளிமையாக எடுத்துகிட்டு போய் காமிக்கலாம்.
ஸோ எல்லா கதவுகளுக்கு பின்னாடியும் காமிச்சதுக்கப்புறம் அதை அப்படியே ஓரமாக வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் அந்த சூடு எல்லாமே போனதுக்கப்புறம் அதை நீங்கள் மண்பாங்கான இடம், காலில் படாத மாதிரி ஒரு இடத்துல பார்த்து மரத்துக்கு அடியில், செடிகளுக்கு அடியில் அந்த மாதிரி போட்டுவிடுங்க. ஸோ அந்த மாதிரி இட வசதி இல்லைன்னா வீட்டோட கிச்சன் சிங்கில் கூட நீங்கள் போட்டுடலாம், தவறு கிடையாது. இதை வந்து பகல் நேரத்தில் செய்யும்பொழுது கதவுகளுக்கு பின்னாடி நீங்கள் காமிக்கலாம். இரவுக்குள்ளே நீங்கள் செய்யலாம். பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேணால் நீங்கள் செய்யலாம். தூங்குறதுக்கு முன்னாடி செய்யலாம், பகல் நேரத்தில் செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்கள் எப்பொழுது வேணால் செய்யலாம். இன்கேஸ் இரவு செய்கிறீங்க, எல்லாம் தூங்குனதுக்கப்புறம் செய்கிறோம் அப்படின்னா அப்போ வந்து கதவுகளுக்கு பின்னாடி காமிக்க முடியாது. ஸோ அப்போ நீங்கள் ஹாலில் செய்கிறீங்க, இல்லை கிச்சனில் செய்கிறீங்க, எந்த இடத்துல செய்தாலும் சரி ஒரு பத்து நிமிடம் அதை செய்து முடிச்சுட்டு அதை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் அதை எடுத்து கொட்டிடுங்க. ஸோ இந்த இதை மூணு பொருளை மட்டும் நம்ம எரிச்சிட்டா நமக்கு வந்து பண பிரச்சனை தீருமா, கடன் பிரச்சனை தீருமா அப்படின்ற ஒரு டவுட் வரும். ஸோ இதை மட்டும் செஞ்சுட்டு நம்ம சும்மா இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நம்ம உழைப்பு போடணும். அதில் இருக்கக்கூடிய தடைகள், பணம் வந்து நம்மக்கிட்ட சேர விடாமல் தடைகள் இருக்குது, கடன் அடைக்க விடாமல் தடைகள் இருக்குது அப்படின்னா, வருமானம் வராமல் தடைகள் இருக்குன்னா, இது எல்லா தடைகளையும் இது நீக்கும். ஏன்னா இதிலிருந்து வரக்கூடிய பொருட்களோட நறுமணம் உங்கள் வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். அங்கே இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், கடனை வந்து அடைக்க விடாமல் தரக்கூடிய அனைத்து விஷயங்களுமே இது ரிமூவ் பண்ணும். நம்மக்கிட்ட பணம் வந்தால் தான் அந்த பணத்தின் மூலமாக நம்ம கடனை அடைக்க முடியும். ஸோ இந்த நறுமணம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். பச்சை கற்பூரம், இந்த கிராம்பு, இது எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பொருட்கள். ஸோ இதை நீங்கள் எரிக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்கும். மகாலட்சுமி தாயார் அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் அருள் கிடைக்குதோ அங்கே சுக்கிர பகவான் அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ இவங்க அருள் இருந்தால் உங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்காக பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய முயற்சி தொடர்ந்து செய்துட்டே வாங்க. அந்த முயற்சியில் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு பரிகாரம், எந்த ஒரு தாந்திரிக விஷயம் நீங்கள் செய்தாலும் சரி, அதில் அதை மட்டும் செஞ்சுட்டு நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. நம்ம உழைப்பை அதில் போடணும். ஸோ எளிமையாக, அதாவது நீங்கள் வந்து பணம் வந்து தேவையில்லாத வழிகளை செலவு பண்ணாமல் எளிமையாக ஒரு சில விஷயங்களை வீட்டில் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அந்த வகையில் இதுவும் உங்களுக்கு நல்ல பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த ஒரு விஷயம் செய்தாலும் நம்பிக்கை இல்லாமல் செய்யக்கூடாது. ஸோ நம்பிக்கையோடு செய்யும் பொழுது உங்களுக்கு அதில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இதை செய்கிறதுனால நமக்கு எப்படி வந்து பண வரவு அதிகரிக்கும், கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துல நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கோ, யார்கிட்ட நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கோ அவங்க கிட்ட பணம் வந்து சேர தொடங்க ஆரம்பிக்குது. அப்போ எதிர்மறை ஆற்றல் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கடன் பிரச்சனை, தேவையில்லாத செலவுகள், சண்டைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடக்குது. அப்போது நம்ம எதிர்மறை ஆற்றலை நீக்கணும். அதே சமயம் நம்ம வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கணும். நம்ம கிட்டேயும் அந்த நேர்மறை ஆற்றல் இருக்கணும் அப்படின்னா இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யும். அப்போ உங்ககிட்ட நேர்மறை ஆற்றல் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த பணமும் சேர தொடங்க ஆரம்பிக்குது. ஸோ சுறுசுறுப்பாக நம்மளுடைய வேலைகளை செய்வோம். அந்த சோம்பேறித்தனமாக மந்தமாக இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்தை தொடர்ந்து சுறுசுறுப்பாக செய்யும் பொழுது அதில் வெற்றி கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். இன்றைய தினம் வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இன்றைய தினத்திலிருந்து நீங்கள் ஆரம்பிங்க. இரவுக்குள்ளே பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேணால் செய்யுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால ராகு காலம் பார்த்தீங்கன்னா மாலை நாலரை டு ஆறு ராகு காலம், அந்த நேரத்தில் செய்யாதீங்க. அதே மாதிரி யமகண்டம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்றரை. இந்த இரண்டு நேரங்களை தவிர்த்துட்டு மற்ற எந்த நேரங்களில் வேணால் நீங்கள் செய்யலாம். இது வந்து ஒவ்வொரு கிழமைக்குமே மாறுபடும். ஸோ அதனால் நீங்கள் தினமும் செய்யும் பட்சத்தில் இந்த நேரத்தை மட்டும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற நேரங்களை செய்யுங்க.
நைட் டைமில் செய்யும் பொழுது பொதுவாகவே இது இரண்டுமே இருக்காது. அதனால் நீங்கள் அதுக்கான டைம் பார்க்க வேணாம். பகலில் செய்யும் பொழுது மட்டும் இந்த நேரத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் தான் ஆக போகுது இதை செய்து முடிக்கிறதுக்கு. நீங்கள் ஒரு பதினைந்து நாள் தொடர்ந்து செய்யும் பொழுது அந்த பதினைந்து நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு பண வரவு வேணும், தடைகள் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே சரியாக தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இதை நீங்கள் செய்து முடிச்சுட்டு வேறு எந்த இடத்துல குறிப்பாக காமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் வைக்கும் இடத்துலையும் நீங்கள் காமிக்கலாம். ஸோ இதை தவிர்த்து நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல பர்ஸில் இது எல்லாமே ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம், ஒரு மூன்றுலேருந்து ஐந்து கிராம்பு போட்டு வைங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். அதாவது நேர்மறை ஆற்றலை நல்லாவே கொடுக்கும். இந்த வாசனை இருக்கிற இடத்துல கண்டிப்பாக பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். நம்ம பர்ஸில் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸை காலியாக வச்சுட்டு இதை மட்டும் வைக்கக்கூடாது. கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு நாணயங்களோ ஏதாச்சும் ஒரு ரூபாய் நோட்டுக்குள்ளோ வச்சுட்டு அதில் இந்த பொருட்களை போட்டு வைங்க. அதுதான் உங்களுக்கு ரெட்டிப்பாகும். இது எல்லாமே எளிமையாக நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தான். இதை நம்ம செய்து அதன் மூலமாக நமக்கு வந்து பண வரவு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர்ந்து பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியுதுன்னு அதையும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கல நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நன்றி.